இந்த சவுக்கு சங்கர்னு ஒருத்தர் அவருக்கு எங்களுக்கு எந்த விதமான உறவும் கிடையாது அது இன்னும் சொல்ல போனால் எங்களுக்கு எதிராக பல முறை வந்து மிக மோசமான கருத்துக்களை எல்லாம் பதிவு செஞ்சவர் தான் தேவதுறைவாளர் கூட்டம் அதில் சார்பாக வந்து நாங்கள் வந்து பட்டியல் வெளியேற்றம் எல்லாம் கேட்டபோது கூட அவர் எங்களுக்கு எதிர்நிலை எடுத்துதான் இருந்தாலும் கூட அவர் வந்து ஒரு ஆளுங்கட்சியை விமர்சி விட்டார் என்பதற்காக அவங்களுடைய தாயார் வந்து தனியாக வீட்டில் இருக்கிற போது கொண்டு போய் வந்து கழிவுகளை எல்லாம் கொண்டு போய் அவர் வீட்டில் கரைச்சி ஓட்டுறது எந்த விதத்தில் நியாயம் என்ன சட்ட ஒழுங்கு நீங்கள் பாதுகாக்கிறீங்க இது இதெல்லாம் ஒரு நாட்டில் வந்து அனுமதிக்கக்கூடிய விஷயமா அரசியல் ஒரு கூட்டணி இருக்கிறாங்க அப்படிங்காக வந்து அவர்கள் யார் எது செஞ்சாலும் அதை ஏற்றுக்கிறதா மேலும் வந்து அந்த சவுக்கு சங்கர் சொன்ன விஷயத்தில் ஒரு முக்கியமானது வந்து என்னன்னா சென்னை மட்டுமல்ல தமிழ்நாட்டிற்குரிய மாநகராட்சிகளில் துப்புரவு தொழிலாளர்களுடைய பெயரில் வழங்கக்கூடிய எந்த விதமான அந்த ஐம்பது லட்சம் ஒரு கோடி ரூபாய் மதிப்பு வழங்கக்கூடிய லாரிகள் போன்ற போக்குவரத்து வாகனங்கள் எல்லாமே அந்த மக்களிடத்தில் இல்லை அவர்களுடைய பெயரில் மிகப்பெரிய அளவுக்கு மோசடிகள் நடைபெறுகிறது இன்னும் சொல்ல போனால் அது பெரிய மிகப்பெரிய விசாரணை பண்ணணும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு பட்டியலின மக்களுக்கு மற்றும் தேவேந்திர வேளாளர்கள் ஆதரவு நடத்தப்படக்கூடிய பரையர் சமுதாய மக்கள் மற்றும் புதுரை வண்ணான் குறவர் சமுதாயம் உள்ளிட்ட எழுபத்தாறு சாதி மக்களுக்கு வந்து சிறப்பு அதாவது வந்து கொடுக்க வேண்டிய அந்த நிதி எல்லாமே ஒரு குறிப்பிட்ட சாதியின் பெயரில் ஒரு சில அரசியல் கட்சிகள் மட்டுமே வந்து அபகரித்துக் கொள்ளுகிறார்கள் எனவே மிகப்பெரிய அளவுக்கு மூன்றரை வருஷத்துல டாட்கோ மூலமா கிடைக்கக்கூடிய நிதி மிகப்பெரிய அளவுக்கு முறைகேடு நடைபெற்றிருக்கிறது அதை வந்து தான் அவர் சொல்லியிருக்கார் எனவே அது குறித்து வந்து வெள்ளை அறிக்கை கொடுக்கணும் அது குறித்து முழு விசாரணை பண்ணும் எத்தனை கோடி ரூபாய் நீங்க ஆறா இருக்கலாம் நிதி கொடுத்தீங்க எப்படி ஒரு சாதிக்கு மட்டுமே சென்னையில் வந்து ஐநூறு கோடி ரூபா எப்படி வந்து நீங்க வந்து நிதி கொடுப்பீங்க அப்ப கிராமப்புறத்துல தேவேந்திர வேளாண்கள் பட்டினியோட கட்ட வெறும் கூலி வேலை செஞ்சுக்கிறதா ஆதரவு வடக்கு மாவட்ட ஆதர பிரய மக்கள் பட்டினியோட கிடக்கிறதா அப்ப இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய அளவுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து ஒட்டுமொத்த எழுபத்தி சாதிகளுக்கு உண்டான நிதி எல்லாம் வந்து ஒரு சாதி அந்த மக்களையும் பயன்படுத்தி அந்த மக்களுக்கும் போகாம சில அரசியல்வாதிகளை விழுங்கி கொடுக்கிறார்கள் அதற்கு இந்த அரசு துணை போக கூடாது அது குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிடும்